அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சிரமமே இல்லாமல் அழைப்பு பணி செய்வது எப்படி என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது, மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதால் எந்த விதமான சிரமங்களையோ நெருக்கடிகளையோ அனுபவிக்க கூடாது, அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்பது இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பிற்குரியவர்களே, அழைப்பு பணியும் சிரமமும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தவை. அழைப்பு பணி செய்பவர் சிரமத்தை அனுபவிக்காமல் இருக்க முடியாது. அதாவது சிரமமே இல்லாமல் அழைப்பு பணி செய்ய முடியாது என்பதுதான் இதற்குரிய பதில். இதை நாம் நம்முடைய கற்பனையில் சொல்லவில்லை. குர்ஆனிலும் ஹதீஸிலும் இதற்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்கின்றன. பதினைந்தாவது அத்தியாயம் தொன்னூற்று நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்த பிமா துமர், உமக்கு ஏவப்பட்டதை தயவு தாட்சண்யம் இல்லாமல் எடுத்துரைப்பீராக. இது இறை தூதருக்கு இறைவன் இட்ட கட்டளை. அப்படி என்றால் தயவு தாட்சண்யம் இல்லாமல் அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது நாம் நெருக்கடிகளை சந்திப்பது கட்டாயம் என்பது இவ்வசனத்தில் நாம் விளங்கக்கூடிய பாடம். இன்னும் கூடுதலாக இரண்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம் ஆகிய இடங்களிலெல்லாம் ஃபஃபரீகன் கத்தபுத்தும் வஃபரீகன் தக்துலூன், இறை தூதர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்ன காரணத்தால், அழைப்பு பணி செய்த காரணத்தால் நபிமார்களில் சிலரை மக்கள் பொய்யர்களாக்கினார்கள், இன்னும் சிலரை கொலையும் செய்தார்கள் என்று குறிப்பிடுகிறான். எனவே அழைப்பு பணி செய்பவர்கள் சிரமத்தை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அதற்குரிய கூலியை அல்லாஹ் நிச்சயம் மறுமையில் நமக்கு வழங்குவான். இந்த நம்பிக்கையோடு சிரமங்களை எதிர்கொண்ட நிலையில்தான் நாம் அழைப்பு பணி செய்ய வேண்டும். ஒருவர் அழைப்பு பணி செய்கிறார், ஆனால் அவருக்கு பெரிய அளவில் நெருக்கடிகளோ சிரமங்களோ வரவில்லை என்று சொன்னால் அவர் தன்னுடைய அழைப்பு பணியில் உண்மையாளராக இல்லை. அதாவது உண்மையை உடைத்து சொல்லக்கூடிய வகையில் அவருடைய அழைப்பு பணி இல்லை என்பதுதான் பொருள். பட்டும் படாமல் பூசி மெழுகி ஒரு நாசூக்கான வகை என்று சொல்லுவார்களே, அது மாதிரியாகத்தான் அவர் அழைப்பு பணி செய்கிறாரே தவிர உண்மையை உடைத்து சொல்பவராக இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். எனவே உள்ளதை உள்ளபடி சொல்லும் பொழுது நிச்சயமாக அழைப்பு பணியின் மூலம் சிரமம் வருவது கட்டாயம். இதை புரிந்து கொண்டு அழைப்பு பணி செய்ய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.